சீனாவுக்கு சலுகை, இந்தியாவுக்கு மட்டும் வரியா? டிரம்புக்கு குட்டு வைத்த சொந்த கட்சி நிக்கி ஹேலே. இந்தியாவுக்கு வரி போட்டு சீண்டாதீங்க. ரஷ்யா மற்றும் ஈரானிடம் இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவுக்கு வரியை நிறுத்தி வைத்துவிட்டு இந்தியாவை மிரட்டுவது ஆபத்தானது. இதன் மூலம் நட்பில் உள்ள இந்தியாவின் உறவை தீயிட்டு எரிக்க வேண்டாம் என்று குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி ஹேலே தெரிவித்துள்ளார். இந்தியா மீது தனி பாசம் வைத்துள்ள நிக்கி ஹேலே டிரம்புக்கு எதிராக அதிபர் தேர்தலில் களமிறங்க முயன்றார். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த முயற்சி கைகூடாத நிலையில் அவர் தற்போது ட்ரம்பை வார்னிங் செய்துள்ள நிலையில் அதன் பின்னணி பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் தற்போது நம் நாட்டை சீண்ட தொடங்கியுள்ளார். நம் நாட்டிற்கு 25% வரிகளை விதித்துள்ளார். இது வரும் 7ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. அது மட்டுமின்றி அடுத்த 24 மணி நேரத்தில் இந்தியா மீதான வரியை கணிசமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது நம் நாட்டிற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ட்ரம்பின் வரி விதிப்பு என்பது நம் நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இங்கிருந்து அமெரிக்கா செல்லும் பொருட்களுக்கு நிறுவனங்கள் கூடுதல் வரியை வழங்க வேண்டியிருக்கும். ட்ரம்பின் இந்த வரி விதிப்புக்கு பின்னணியில் ரஷ்யாவுடனான நம் உறவுதான் காரணம். ரஷ்யாவிடம் இருந்து நாம் அதிகப்படியான கச்சா எண்ணெயை வாங்கி வருகிறோம். இதனை வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கூறி வருகிறார். உக்ரைன் போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. ட்ரம்பும் இந்த போரை நிறுத்த முயன்றார். ஆனால் முடியவில்லை. இதனால் ரஷ்யாவை பொருளாதார ரீதியாக முடக்க திட்டமிட்டுள்ளார். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் நாம் வழங்கும் பணம் உக்ரைன் போருக்கு பயன்படுகிறது. இதனால் நம் நாடு ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது. மீறினால் இப்போது விதிக்கப்பட்டுள்ள 25% வரியை விட அடுத்த 24 மணி நேரத்தில் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று மிரட்டியுள்ளார். இந்த நிலையில்தான் ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை சொந்த கட்சியைச் சேர்ந்த பிரபலமே கடுமையாக கண்டித்துள்ளார். அதோடு இந்தியாவை சீண்ட வேண்டாம் என்று ட்ரம்புக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். இது தொடர்பாக நிக்கி ஹேலே தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளதாவது: ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது. ஆனால் சீனா ரஷ்யா மற்றும் ஈரானிடம் இருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்குகிறது. ஆனால் சீனா மீதான வரி விதிப்பு 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கச்சா எண்ணெய் விஷயத்தில் சீனாவுக்கு அனுமதி கொடுத்துவிட்டு இந்தியா போன்ற நம்முடன் நல்ல நட்பில் உள்ள நாட்டின் உறவை தீயிட்டு எரிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார். இந்த கருத்தை கூறியுள்ள நிக்கி ஹேலே அமெரிக்காவில் உள்ள பிரபலமான தலைவர்களில் ஒருவராக உள்ளார். இவர் ஐநா சபையில் அமெரிக்காவுக்கான தூதராக பணியாற்றியவர். தற்போது டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சியில் செயல்பட்டு வருகிறார். கடந்த அதிபர் தேர்தலில் நிக்கி ஹாலே குடியரசுக் கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக முடிவு செய்தார்.
டிரம்புக்கு எதிரான வேலைகளில் ஈடுபட்டார். குடியரசுக் கட்சிக்கான அதிபர் வேட்பாளர் யார் என்பது தொடர்பாக நடந்த தேர்வில் டிரம்பும் நிக்கி ஹேலேவும் தான் ரேஸில் இருந்தனர். குடியரசுக் கட்சியில் டொனால்டு டிரம்புக்கான ஆதரவு அதிகரித்த நிலையில் நிக்கி ஹேலே பின்னடைவை சந்தித்தார். இதனால் அவரால் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட முடியாமல் போனது. நிக்கி ஹேலே தொடர்ந்து இந்தியா அமெரிக்கா உறவு வலுவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். அதே வேளையில் சீனாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவை எதிர்க்க வேண்டுமென்றால் அதன் அண்டை நாடான நம் நாடு மிகவும் முக்கியம் என்று பலமுறை அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் தற்போது இந்தியாவுக்கு டொனால்டு ட்ரம்ப் வரி விதிப்பதையும் அவர் எதிர்த்துள்ளார்.